Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
இன்றைய பதிவு மருத்துவ பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். முப்பது முப்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் அதிகமாக வருது. நிறைய பேருக்கு கேட்குற ஒரு விஷயம், எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முப்பத்தஞ்சுலேயே வந்து அட்டாக் வந்துச்சு. ஸோ பெண்களுக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு என்னன்னா அதிக உதிரப்போக்கு, அதுவும் ஒரு காரணம். யூட்ரஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூண் மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அடிபடுறதுன்னா லிவர். லிவரில் இருக்கக்கூடிய ஃபேட்டி லிவர், ஃபேட்டி லிவருக்கு என்ன பண்ணணும், நல்ல கொழுப்பையும் கொட்டையும் பிரிக்காது. இன்னைக்கு பெரும்பாலான பிரச்சனை குழந்தையின்மைக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது யூரின் இன்ஃபெக்ஷன். ஏங்க அங்கே நீரே கொடுக்கறது இல்லை, அங்கே வறண்டு போகுது, அப்போ அங்கே இன்ஃபெக்ஷன் ஆகுது, எங்கே பாக்டீரியா உட்காருது. ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது மட்டும் பார்க்காம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வரக்கூடிய பீரியட்ஸ் டைம்ல உள்ள பெயின், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ்ல கருமுட்டைகள் இருக்க பிரச்சனை, கருமுட்டை சிதைவு, கருமுட்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, எண்பது சதவீதம் பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். lifetuner நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மருத்துவ பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். முப்பது முப்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் அதிகமாகுது. ஏன் இந்த காரணம்? இது வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் கொலஸ்ட்ராலா, இல்லை வந்து வேற ஏதாவது பிரச்சனையா, மன ரீதியான பிரச்சனையா? நிறைய பேர் கேஸ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கீங்க. இல்லை அதிக நிறைய பேருக்கு கேட்குற ஒரு விஷயம், எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முப்பத்தஞ்சுலேயே வந்து அட்டாக் வந்துச்சு, இல்லை அந்த சிம்டம்ஸ் இருந்துச்சு, இல்லை ஏதாவது அதுக்கான படபடப்பு இருக்குது, பால்புலேஷன் இருக்குது, இதெல்லாம் ஏன் காரணம் அப்படின்னு இந்த முப்பத்தஞ்சுலேயே இப்போ வர்றதுக்கான காரணம் என்ன? ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி செவன்ட்டி இந்த மேலே போகும். ஃபிஃப்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மின்னா ஐம்பது வயசுல ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படிம்பாங்க. இப்போ இருபத்தி மூணு வயசுல வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட் ஆயிடுது. ஸோ பெண்களுக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு என்னன்னா அதிக உதிரப்போக்கு, அதுவும் ஒரு காரணம். யூட்ரஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூண் மாதிரி. ஒரு பெண்ணுக்கு யூட்ரஸ் வந்து ஒரு வீட்டுக்கு பலம், ஒரு தூணுக்கு மீன்ஸ் அரண்மனைக்கு ஒரு தூண் மாதிரி, ஒரு ஃபேமிலிக்கே அவங்க தான் தூண். ஸோ இப்போ காரணம் என்னன்னா இந்த யூட்ரஸ்ல இருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாழாகி போகும், ஸ்ட்ரென்த்லெஸ் ஆகும். ஸோ அப்போ என்ன ஆகுது, பெரும்பாடுங்கிற ஒரு வியாதி ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை போக்கு, இந்த ஹை ஹீட்னால சொல்லுவாங்க வெள்ளை வெட்டை அப்படிம்பாங்க, வெள்ளைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஆண்களுக்கும் உண்டு, இது ஆண்களுக்கும் இது பொருந்தும். பார்த்தீங்கன்னா வெட்டச்சூடும்பாங்க ஆண்களுக்கு, இவங்க வெள்ளை அப்படிம்பாங்க, ஸோ வெள்ளை வெட்டை அப்படிம்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பூசணி சாறு தான். பட் நான் இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ இதுக்கான விஷயம் கண்டிப்பாக வெள்ளைப்படுதல், போனில் இருக்கக்கூடிய கால்சியத்தெல்லாம் எடுத்துருது. ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பொட்டாசியம் எல்லாமே அதுலேருந்து காணா போகுது, வெறும் கால்சியம் மட்டும் கிடையாது. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஃபுல்லாகவே எலும்புருக்கி நோய் மாதிரி உங்களோட சத்து ஃபுல்லாகவே யூரின் மோஷனில் போயிட்டு இருந்துச்சுன்னா எப்படி உங்களுக்கு ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் நன்றாக இருக்கும்? காரணம் என்னன்னாக்கா வால்வு சுருங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அடிபடுறதுன்னு லிவர், லிவரில் இருக்கக்கூடிய ஃபேட்டி லிவர், ஃபேட்டி லிவருக்கு என்ன பண்ணணும், நல்ல கொழுப்பையும் கொட்டையும் பிரிக்காது. அப்போ அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய முன்னெல்லாம் ஒரு அம்மி அரைச்சாங்க, உலக்க குத்துனாங்க, அரிசி உமி புடைச்சாங்க. ஜென்ஸுக்கும் அதே தான் பொருந்தும்.
ஆனால் இன்னைக்கு யாரும் பண்ணுறாங்களா? எல்லாம் மிக்சி, எல்லாம் வாஷிங் மிஷின். காரணம் உடல் உழைப்பும் இல்லை, உட்காந்து எல்லாமே. இப்போ அடுத்தது ஒர்க்கிங். ஒர்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா இது இது எல்லாமே ரெண்டு பேருக்கும் பொருந்தும். பெண்களுக்கு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் அமைப்பே வேற, அங்க அமைப்பே வேற, ஸ்கின்னே வேற, அதோட மசில்ஸே வேற, மனசே வேற, மூளையோட பலமே வேற, எல்லாம் சாஃப்ட். இந்த சாஃப்ட் ஹார்ட் ஆகும்பொழுது ஹார்ட் என்ன பண்ணுது? அது ஒரு ஸ்வெட்டு கொடுக்குது. அதான் நீர்த்த தன்மை, நீர்த்து போகுதல். எது? நம்மளுடைய பிளட். பிளட் நீர்த்து போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் தானே தங்க ஆரம்பிக்கும். அப்போ பிளாக் சீக்கிரமாக ஏற்படுது. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் ஜங்க் ஃபுட்டாக இருக்குது, தூங்குற தூக்கமும் தப்பாக இருக்குது, வாழும் முறையும் தப்பாக இருக்குது, நம்ம அடுத்தடுத்த ஷிஃப்ட்டில் போகிறதும் தப்பாக இருக்குது. ஷிஃப்ட் மீன்ஸ் நைட்டு பகல் மாற்றி போகிறாங்களா, தூங்குற தன்மையே போகுது. இப்போ இதெல்லாம் காரணம் என்னன்னாக்கா இளம் வயதிலேயே பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக், அது இல்லாமல் மற்ற அட்டாக், பிரெயின் ஸ்டோன், ஸ்ட்ரோக் எல்லாமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கால்சியம் ஃபார்ம் ஆகுது. எங்கே ஃபார்ம் ஆகுது? டோட்டலாக கிட்னியில் வந்து உட்காந்துருக்கும். இன்றைக்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல முப்பத்தஞ்சு வயசில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டோனோட பிரச்சனை இருக்காங்க. சார் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, யூரின் போகும்போது இன்ஃபெக்ஷன். இன்னைக்கு பெரும்பாலான பிரச்சனை குழந்தையின்மைக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது யூரின் இன்ஃபெக்ஷன். ஏங்க அங்கே நீரே கொடுக்கறது இல்லை, அங்கே வறண்டு போகுது, அப்போ இங்கே இன்ஃபெக்ஷன் ஆகுது, எங்கே பாக்டீரியாவில் உட்காருது. இதுதான் ரீசன். இதுக்கான தீர்வு உடம்ப கலகலன்னு வச்சுக்கக்கூடிய, எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் இல்லாமல் பார்த்துக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏன் யூரின் இன்ஃபெக்ஷன்? உடம்பு சூடாக இருந்துச்சுன்னா வெட்டை சூடு வந்துடுது. வெட்டையை தணிக்கணும் அப்படின்னு கேட்டால் வெண்பூசணி சாறு காலையில் ஒரு டம்ளர் வெண்பூசணி சாறு யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அது ரெண்டு பேருமே எடுக்கலாம். நான் சொல்றது ஜென்ஸ் எல்லாமே முப்பத்தஞ்சு தான். ஆனால் பர்டிகுலராக பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா சைலண்டா பெருசாக தெரியும். அப்போ அவருக்கு ஹார்ட் அட்டாக், அவரு அவரு அவர் அவர் அவரு சொல்றாங்க. இந்த அவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன? பெண்மை. இந்த பெண்மைக்கு ஒரு நிறைய ஹார்ட் அட்டாக் யார் யார் பார்க்குறோமா? காரணம் இதுதான். ஸோ ஆரம்பத்திலேயே அவங்க நமக்காக உழைக்கக்கூடிய ஒரு விஷயங்களுக்குனாக்கா அவங்க சொல்ல மாட்டாங்க, வெள்ளப்படுதுன்னு அப்படின்னு வெக்கப்பட்டுட்டு சொல்ல மாட்டாங்க. ஸோ வீட்டில் இருக்கவங்க தான் அதை ஓரளவு ஷேர் பண்ணாங்கனாக்கா அதுக்கான வைத்தியத்தையும் முத பார்த்துடணும். ஏன் அப்படின்னாக்கா வெள்ளப்படுறதே ஒரு பெரிய அசிங்கமாக நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது, அதுவும் ஒரு டிசீஸ். அது ஹீட்னால வரக்கூடிய வெள்ளை ஒழுகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் தேற முடியும். உடம்பு தேரலை நரங்கி போயிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா காரணம் இதுதான். இது அடுத்த அடுத்த லெவலில் கொண்டு போய் வேற எங்கேயாவது போய் வெட்டச்சூடு போடுவாங்க. அதான் வெட்டை முத்தினால் கட்டைன்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். இப்போ ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும், பூரிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த லேடிஸ்க்கு கண்டிப்பாக காலையில் எடுக்க வேண்டிய வெண்பூசணி சாறு இது வேற லெவல் எனர்ஜியை கொடுக்கும். ஸோ இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா கடுக்காய் கடுக்காய் ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை போதும் தண்ணியில், ஹாட் வாட்டரில். லேடிஸாக இருக்கட்டும் ஒரு கால் டீஸ்பூன், ரெண்டு மூணு சிட்டிகை அப்படின்னா கால் டீஸ்பூன் சரியாக இருக்கும். கால் டீஸ்பூன் எடுக்கிறாங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. ஆக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய fatty liver first grade second grade அதை குறைக்கணும். அதே மாதிரி வெள்ளை ஒழுகுதல் வருது அப்படின்னாக்கா அது வந்து நம்ம உடம்ப சூடை கம்மி பண்ணணும். அப்போ தொப்புள்ள தேங்காய் எண்ணெய் வைக்கணும். இதை தான் நான் எல்லா பதிவுகளையும் சொல்லிக்கிட்டே வர்றது காரணம். எல்லா டிசீஸ்க்குமே நம்மளுடைய சோலார் பிளெக்ஸ் ஒரு வந்து ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற மாதிரி சிம்மில் வைக்கிற மாதிரி. அப்போ தேங்காய் எண்ணெய் போடுற அத்தனை பேருக்குமே உடம்பு நன்றாக இருக்கும், நீண்ட ஆயுள் இருக்கும். ஸோ இந்த பிரச்சனை அந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது மட்டும் பார்க்காம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வரக்கூடிய பீரியட்ஸ் டைமில் உள்ள பெயின், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீரியட்ஸில் கருமுட்டைகள் இருக்க பிரச்சனை, கருமுட்டை சிதைவு, கருமுட்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஸோ எண்டோமெட்ரிக் வால் திக்னஸ், இது எல்லாமே லேடிஸ்க்கு இருக்குது. ஸோ கருப்பைன்னு நான் ஒரு குழந்தைய சுமக்கிற ஒரு பை மட்டும் கிடையாது, அது மிகப்பெரிய தூண்.
நாளைக்கு குழந்தை பேர் முடிஞ்சா கூட ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்ணி யூட்ரஸ் எடுத்துருவாங்க பட்டுன்னு. அப்படி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தான் பசிக்காது, அதுக்கப்புறம் தான் வந்து டைஜஷன் பிரச்சனை வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குண்டாக ஆரம்பிச்சிருவாங்க. யூட்ரஸ் எடுத்தவங்க மேக்ஸிமம் குண்டா இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். காரணம் என்ன? அதுவும் முக்கியமான உறுப்பு, அதை அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்கக்கூடாது. அப்படி ஏதாவது பிரச்சனை அதை முன்னாடியே கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணணுமே ஒழிஞ்சு அதை எடுக்கிறதுக்கான நிலை வரைக்கும் நம்ம கொண்டு போகக்கூடாது. ஆக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. வெண்பூசணி சாறு மட்டுமே மிகப்பெரிய விஷயம். வெண்பூசணி சாறுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்கலாம் கொஞ்சமாக உங்களுக்கு டேஸ்ட்க்கு தகுந்த மாதிரி. ஏன்னா சில பேர் வந்து எப்படி குடிக்கிறது அப்படின்னு நல்லா இருக்கும். சரி, எனக்கு சர்க்கரை இருக்குது, குறைபாடு இருக்குது, அப்போ தேவையில்லை, நார்மலாக குடிங்க. அதே மாதிரி வெண்பூசணி லேகியம் எடுத்து சாப்பிடலாம் நைட்டு இரவு நேரங்களில். அதே மாதிரி கடுக்காய், இந்த ரெண்டுமே போதுமான விஷயம்தான். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ வாரத்தில் சீரக லேகியம், இல்லைன்னா சீரக க கஞ்சி, சீரகம் வந்து சீரக சம்பா அரிசி, இந்த மாதிரி இந்த உடம்புக்கு தேவையான விஷயங்கள்லாம் அந்த லேடிஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னாக்கா இந்த பிரச்சனை இருக்காது. ஆக மிக முக்கியமான பதிவு இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, எண்பது சதவீதம் பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஆக இதை மட்டும் செய்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்து பாருங்கன்னா உடம்பு கலகலன்னு இருக்கும், ஸ்கின்னு நல்லா இருக்கும், முடி நல்லா இருக்கும், தூக்கம் நல்லா இருக்கும், கோபம் வராது, சாந்தமாக இருப்போம், ஆன்சைட்டி இருக்காது. ஆக மொத்தத்தில் என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். நலமோடு பெண்கள் இருக்க வேண்டும், பெண்களை சார்ந்த குடும்பம் நல்லா இருக்க வேண்டும், அதை தாங்கும் ஆண்கள் நன்றாக இருக்க வேண்டும். ஆக மகிழ்ச்சிகரமான விஷயம் பாருங்க, யாராவது ஒருத்தவங்க ப்ராப்ளம் ஆயிடுச்சுனாக்கா எவ்வளோ கஷ்டம். ஸோ வெண்பூசணி என்பது மிக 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 முக்கியமான ஒன்று. எந்த டிசீஸ் வந்தாலும் வெண்பூசணி எடுத்துட்டு வாங்க, அதோட மற்ற மெடிசன் எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த டிசீஸ் உங்களுக்கு பாடுபடுத்துதோ பாடாப்படுத்துதோ அது சரியாகிவிடும் சீக்கிரமா. ஏன்னா பேலன்சிங் அத்தனையுமே வாதம் பித்தம் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா எல்லாமே சரியா இருக்கும். அதில் தான் ஹீட் இருக்குது, அதில் தான் கூலிங் இருக்குது, அதில் தான் வானம் இருக்குது, பூமி இருக்குது, ஆகாயம் இருக்குது. பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த மூணு, வாதம் பித்தம் கபம். அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்பது ஓட்டை, ஒன்பது ஓட்டை இருக்கு உடம்புல. அதெல்லாம் பேலன்சிங். உயிர் காற்று காற்றாக இருக்க வேண்டும், நாற்று நாற்றாக இருக்க வேண்டும். அப்பதான் விளைச்சல் நன்றாக இருக்கும். அப்போ அது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் விளைச்சல் நன்றாக இருந்தால், பயிர் நன்றாக இருந்தால் நல்ல வாழ்க்கை அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் வரணும்னாக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் divine ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்ப என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.